சீக்கிரமே ரோகிணிக்கு ஒரு சரியான ஆப்பு நம்ம முத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இது நம்ம ரொம்ப நாள் ஆசை. சீக்கிரமே ரோகிணி யார், அவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத முத்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். பட் அது கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் நடக்கிற மாதிரியே தெரியல. சீக்கிரமே அந்த சம்பவங்கள் நடந்துச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். சரி, இன்னைக்கு எபிசோட்ல எதோட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, கிறிஷோட பாட்டி வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. கிறிஷை என் கூட அனுப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க. அண்ட் முத்து மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவனுக்கு இங்கே தான் இருக்க பிடிச்சிருக்குது, ஸோ அதனால நீங்க விட்டுருங்க, அவன் இங்கே இருக்கட்டும் கொஞ்ச நாள் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா கிட்ட எடுத்து சொல்ல, அதற்கு அந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை மீனா இங்கே பார், நான் இது எதையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன், தயவு செஞ்சு என்னை அதை சொல்ல வச்சிடாத, ஒழுங்கு மரியாதை கிறிஷை என் கூட அனுப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்ல, மீனா இருந்துக்கிட்டு அப்படி என்னமா சொல்லக்கூடாத விஷயம் இருக்குது, பரவாயில்ல நீங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே அதற்கு கிறிஷோட பாட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க முத்து கூட இருந்தா ரவுடி ஆயிருவான் கிறிஷும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா நினைக்கிறா, அதனாலதான் அவனை வந்து கூட்டு போகணும் அப்படின்னு சொல்றா அப்படின்ற மாதிரி சொல்ல, இதுக்கப்புறம் இவங்களுக்கு என்ன வார்த்தை பேசுனே தெரியாது. ஏன்னா அவ்வளவுதான், அவர் வந்து எவ்வளவு பெரிய விஷயங்கள் பண்ணியிருக்காரு, கிறிஷை எப்படியெல்லாம் காப்பாத்தி கூட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற எல்லாருக்குமே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது இவங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தை நிச்சயமா அவரோட மனசை ரொம்பவே காயப்படுத்திருக்கும். அதனால இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, தாராளமா கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவே சொல்லிட்டாரு. ஸோ கிறிஷும் பார்த்தீங்கன்னா கிளம்பி அவங்க பாட்டி கூட போறாரு. அண்ட் ஆரம்பத்தில் அவருக்கு போக விருப்பம் இல்லை. அதுக்கப்புறம் முத்து தான் சொல்லி அனுப்புறாரு, இங்க பார், நீ உங்க பாட்டி கூட இருந்தாதான் உங்க அம்மா உன்னை பார்க்கறதுக்காக வருவாங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி கிறிஷையும் அனுப்புறாரு. அண்ட் இந்த சீனை அப்படியே கட் பண்ணீங்க அப்படின்னா, ரோஹிணி ஒரு பெரிய பஞ்சாயத்து வைக்கிறாங்க. அதுல வந்து அவங்க அம்மாவை அவங்க கூட இருக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி, ஏமா நீங்க இருக்கிற வரைக்கும் தான் நான் நல்லா இருக்க முடியும், நீ என்னை விட்டு போயிட்டு அப்படின்னா எனக்கு தாம்மா பிரச்சனை, தயவு செஞ்சு என்னோட நிலைமையை கொஞ்சம் நீ வந்து கிரிட்டிக்கல் ஆக்காத, நீயே யோசிச்சு பாரு, என்னோட இந்த நிலைமைக்கு நீ தானே காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லி மறுபடியும் அந்த அம்மாவை கில்ட்டி ஃபீலுக்குள்ள தள்ளி அவங்கள இங்கே இருக்கிறதுக்கு சம்மதிக்க வைக்கிறாங்க. அண்ட் அவங்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தயவு செஞ்சு உண்மையை முத்து மீனா கிட்ட சொல்லிடு, அவங்க உனக்கு உதவி தான் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எவ்வளவோ சொல்றாங்க. ஆனா அதை ரோஹிணி கேட்கல. நீ அப்படிலாம் நினைக்காத, கண்டிப்பா முத்துக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா உடனே தண்டோரா தான் போடுவான் அப்படின்ற மாதிரி சொல்லி ரோஹிணி வந்து அவங்க கருத்து சொல்றாங்க. பட் அந்த அம்மா எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க, ரோஹிணி கேட்குற மாதிரியே இல்லை. அண்ட் வித்யாவும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்கே பார் ரோஹிணி, நீ செய்யறது முழுக்க முழுக்க தவறான விஷயம், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, அங்கே என்ன சுச்சுவேஷன் என்ன போய்கிட்டு இருக்குது அப்படின்றத நீ புரிஞ்சு நீ செயல்படு ரோஹிணி, முத்து மீனா கண்டிப்பாக உனக்கு ஹெல்ப் தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி வித்யாவும் சொல்றாங்க. ஆனால் யார் சொல்றதையும் ரோஹிணி வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. மகேஸ்வரியும் ரோஹிணிக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. விடு வித்யா, அவ தான் எதுவுமே சரியாகாது அப்படின்னு சொல்றாள், அப்புறம் எதுக்கு நீ அவளை போட்டு நோண்டிக்கிட்டு இருக்க, அவளுக்கு தெரியும் அங்கே இருக்கிற சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம அவங்க பக்கத்துல இருந்தது கிடையாது, ஆனால் இவ அவங்க பக்கத்துல இருந்து அவங்கள பார்த்துருக்கான்றதுனால அவ சொல்றது விஷயத்த நம்ம கேட்டுக்கிறோம் அப்படின்ற மாதிரி மகேஸ்வரி சொல்ல, பரவாயில்ல மகேஸ்வரியாவது நமக்கு சப்போர்ட் பண்றாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா இந்த நடந்த பிரச்சனையெல்லாம் பற்றி ஒரு டிஸ்கஷன். யார் யார் இருக்காங்க அப்படின்னா, மீனா, ரவி, சுருதி, முத்து, அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் ரோஹிணி அண்ட் மனோஜ் இவங்க முன்னாடி தான் இந்த விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. அப்போது முத்துவை பற்றி கிறிஷோட அம்மா, அதாவது நம்ம ரோஹிணி தான் சொல்லியிருப்பாங்க ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த விஷயத்த அங்கே சொல்லும்போது நம்ம ரோஹிணியோட மூஞ்சி அப்படியே பார்க்கணுமே, நம்ம தானே சொன்னதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தட்டோடிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா கிறிஷோட விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. அப்போ சுருதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக கிறிஷ் விஷயத்தில் ஏதோ பெரிய மர்மம் இருக்குது. ஏன் அப்படின்னா எப்படி முத்துவுக்கு அவங்கள பற்றி தெரியும், அவங்க முத்துவை பார்த்ததே கிடையாது ஒன்று. இன்னொன்று அவங்க துபாயில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி முத்துவோட கேரக்டர் என்ன எல்லாமே தெரியும். ஸோ ஏதோ சம்திங் ராங் முத்து அப்படின்ற மாதிரி சொல்ல, மீனா முத்துவும் அதே தான் சொல்றாங்க. எங்களுக்கும் அதே சந்தேகம் தான் இருக்குது, அவங்க அம்மா யாரு என்ன ஏது அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிச்சாதான் உண்மை என்னன்னு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் அதே விஷயத்தை தான் சொல்றாங்க. ஸோ ஒட்டு மொத்தமா இவங்களோட கருத்து என்ன அப்படின்னா, ரோஹிணிக்கு பின்னாடி இருக்கிற மர்மங்கள் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ மனோஜ் வந்து இவருக்கு ஒரு ஆப்பு வாங்கிட்டு வந்தார் இல்லையா ராஜா ராணிட்ட, அந்த விஷயத்த சொல்றாரு. உன்னாலதான்டா எனக்கு பிரச்சனையேமோ அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்னால உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ சொன்ன விஷயத்தை கேட்டுதான் நான் ரெக்கார்ட் பண்ணேன், கடைசியில் அதை வந்து எனக்கு எதிராகவே திரும்பிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, அட பாவி உன்னால ஒரு விஷயத்தை கூட உருப்படியா செய்ய முடியாதாடா அப்படின்ற மாதிரி சொல்லி ரவி, சுருதி, முத்து எல்லாருமே அவளை கலாய்க்கிறாங்க. ஸோ இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளவுதாங்க. அண்ட் நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.